வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இந்தியாவின் சோலர் திட்டத்துக்கு திருகோணமலை விவசாயிகள் எதிர்ப்பு. திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட முத்துநகர் கிராமத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தமது வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை ஆதாரமான வயல் நிலங்களை அபகரித்து சோலர் திட்டத்துக்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைக்கு கடும் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச செயலகத்தில் நடைபெறும் பிரதான ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு முன்பாக விவசாயிகள் காலை ஒன்று கூடி தங்கள் நிலைமைகளையும் கோரிக்கைகளையும் வலியுறுத்தி தமது எதிர்ப்புகளை வெளியிட்டனர். விவசாய காணிகளை அபகரிக்காதே, வயிற்று பசிக்கு சோலர் பவரா? ஜனாதிபதி அவர்களே, நியாயத்தை பெற்றுத்தாருங்கள், விவசாயிகளை வாழவிடுங்கள். நீங்கள் வாழ்வது ஏசி ரோமில், நாங்கள் வாழ்வது தெருவிலா? ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே, ஏழைகளை வாழவிட என்ற பதாகைகள் ஏந்திய வண்ணம் குறித்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கைதிகளும் மனிதர்களே, சங்கிலியினால் பிணைத்து வராதீர்கள், நீதவான் எச்சரிக்கை. சிறைச்சாலையில் உள்ளவர்கள் மனிதர்கள் என்பதனால் அவர்களை மிருகங்களைப் போன்று சங்கிலியினால் பிணைத்து திறந்த நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டாம் என்ற கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு. நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்கள் குழுவுக்கு சங்கிலிகள் போடப்பட்டதை அவதானித்த நீதிவான் இந்த கடும் எச்சரிக்கையை வழங்கியிருக்கின்றார். சந்தேக நபர்களை விலங்குகளைப் போல் சங்கிலியினால் பிணைத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வராதீர்கள். எனக்கு அது பிடிக்கவில்லை. அவர்களும் மனிதர்கள், அவர்களை மனிதர்களாகவே நடத்துங்கள் என்று திறந்த நீதிமன்றம் உத்தரவு. அவர்களுக்கு முறையான நடைமுறையின் அடிப்படையில் நீதிமன்ற காவலில் வைக்குமாறும் நீதிவான் பணிப்புரை. சீனாவில் பரவும் புதிய வகை வைரஸ். கோவிட் வைரஸ் வைரலுக்கு பிறகு சுமார் 5 வருடங்களுக்கு பிறகு சீனாவின் பல வைரஸ் பரவியிருப்பதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. புதிய வகை வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாகவும் அவர்களில் வைரஸ் தொற்றுக்கு உள்ளானவர்கள் இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியாகியிருக்கிறது. சீனாவில் புதிய வைரஸ் பரவி வருவதுடன் சீனாவின் வைரஸின் தாக்கம் மிக வேகமாக பரவி வருகின்றது. சீனாவின் வைரஸ் தாக்கம் மிக வேகமாக பரவி வருவதனால் சமூக ஊடகங்கள் மூலம் சீனாவின் தற்போதைய நிலைமை குறித்து யோசனைகள் பெற முடியும். வைரஸ் பாதிப்பின் காரணமாக மருத்துவமனையில் நோயாளிகள் நிரம்பியிருக்கின்றனர். தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசரகால சட்டம் அமுலுக்கு வந்திருக்கிறது. இது தொடர்பில் இதுவரை அதிகாரப்பூர்வ தகவல்களை சீன அரசாங்கம் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறிய யோசித ராஜபக்ச முன்னிலையான விமல் வீரவன்ச.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான யோசித ராஜபக்ச தற்பொழுது அங்கிருந்து வெளியேறியிருக்கின்றார். 2 மணி நேரம் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் வெளியேற்றப்பட்டுள்ளார். கதிர்காமம் பகுதியில் அரச காணிகளின் உரிமை தொடர்பான வாக்குமூலம் பெற்றுக்கொள்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதேவேளை நிதி குற்றவியல் புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தற்பொழுது விசாரணைக்காக முன்னிலையாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் புதல்வர் யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி இருப்பதுடன் வாக்குமூலம் ஒன்றை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவும் இன்று நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகி வாக்குமூலம் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். மறைந்த இந்திய பிரதமருக்கு டெலோ அஞ்சலி. மறைந்த இந்திய பிரதமர் மன்மோகன் சிங்கின் அவர்களுக்கு டெலோ அமைப்பின் சார்பில் அதன் தலைவர் செல்வன் அடைக்கலநாதன் மற்றும் ஊடக பேச்சாளர் சுரேந்திரன் குருசாமி ஆகியோர் கொழும்பில் இருக்கும் இந்திய தூதரகத்தில் அஞ்சலிகளை செலுத்தியுள்ளனர். பளை பிராந்தியத்தில் 12 கஞ்சா பொதிகள் மீட்பு. கிளிநொச்சி பளை பகுதியில் கடலால் கடத்தி வரப்பட்டு மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் சுமார் 25 கிலோ பெறுமதியான கஞ்சா பகுதிகளை அதிகாலை மீட்கப்பட்டிருக்கிறது. குறித்த சம்பவம் தொடர்பில் வெற்றிலைக்கேணி கடற்பரப்பினால் கடத்தி வரப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்படுகிறது. பொதிகள் சில பளைப்பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டதாக இராணுவ புலனாய்வாளர்கள் அறிவிக்கின்றனர். இதன் அடிப்படையில் குறித்த குளப்பகுதியை சோதனையிட்ட இராணுவ புலனாய்வு பிரிவினர் பொதி செய்யப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் இருப்பதை கண்டுபிடித்தனர். சம்பவம் தொடர்பில் பளை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் அறிய முடிகின்றது. இலங்கை வந்த ரோஹிங்கியர்கள் அகதிகள் குறித்து துயரமான தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கையில் இருக்கும் மியன்மார் புகலிட கோரிக்கையாளர்கள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். முல்லைத்தீவு கடற்பரப்புக்கு சமீபத்தில் வந்து சேர்ந்த ரோஹிங்கிய புகலிட கோரிக்கையாளர்கள் நாடு கடத்துவது குறித்து ஆராய்ந்துள்ளனர். அமைச்சர் சட்டரீதியான நடைமுறைகள் கலந்துரையாடல்கள் மேற்கொண்ட பின்னர் இது குறித்து தீர்மானிக்க உள்ளனர். இலங்கை வெளிவிவகார அமைச்சு மியன்மார் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள இருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையில் இருக்கும் ரோஹிங்கிய புகலிட கோரிக்கையாளர்களின் பெயர் விவரங்கள் ஏற்கனவே மியன்மார் அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை முடிவடையும் வரை அவர்கள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பார்கள் என்றும் அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினரை விமர்சித்தவர் கைது. தேசிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி சமூக ஊடகங்களில் அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் களுத்துறை பிரதேசபையின் முன்னாள் பிரதேசபை உறுப்பினர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று காலை இந்த கைது சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் முன்னாள் பிரதேசபை உறுப்பினர் ரவீந்திரன் அண்மையில் தனது சமூக வலைதள கணக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி இழிவுபடுத்தும் வகையில் பதிவொன்றையும் இட்டிருந்தார். பின்னர் அந்த பதிவை அன்றே நீக்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஜனாசாக்களை எரித்த சம்பவத்தின் பின்னால் இருக்கும் சதியை வெளிப்படுத்த வேண்டும் அமரசிங்க முறைப்பாடு. வைரஸ் தொற்றினால் உயிரிழந்தவர்களின் ஜனாசாக்களை கட்டாய தகனம் செய்த நடவடிக்கையின் பின்னால் இருக்கும் சதியை வெளிப்படுத்த கோரி போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு. இனவாத நோக்கங்களை கண்டறிந்து நீதியை நிலைநாட்டுமாறும் முறைப்பாட்டாளர்கள் கோரிக்கை. மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் சிரந்த அமரசிங்க கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி இந்த முறைப்பாட்டை போலீஸ் தலைமையகத்தில் நேரில் சென்று வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி உயிர்த்த தின தொடர் தாக்குதலின் பின்னர் முஸ்லிம்கள் மீதான இனவாத அடக்குமுறை அரசு அங்கீகாரத்தோடு வியாபித்திருக்கின்றது என்றும் குறித்த முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. மனித உரிமை செயற்பாட்டாளர் சிரந்த அமரசிங்க அதன் தொடர்ச்சியை வைரஸ் தொற்றினால் உயிரிழந்த ஜனாசாக்களை தகனம் செய்த நடவடிக்கை என்றால் இது முற்றுமுழுதாக முஸ்லிம்களை இலக்கு வைத்தது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மதத்தின் பெயரால் பாலியல் துஷ்பிரயோகம், ஆஸ்திரேலியாவில் இலங்கை வைத்தியருக்கு சிறை. ஆஸ்திரேலியாவில் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக இலங்கையைச் சேர்ந்த வைத்தியர் ஒருவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படுகின்றது. 52 வயதான தோல் மருத்துவரான திசநாயக்கா என்பவருக்கு சிறை தண்டனை வழங்கப்படுகிறது. தன்னை ஒரு கடவுள் போன்ற நபராக காட்டிக்கொண்டு தன்னை பின்தொடரும் பக்தர்கள் ஒருவரின் மகள்களை துஷ்பிரயோகம் செய்ததாக தனது ஆதரவாளர்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அவருக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போதிலும் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனை போதுமானதாக இல்லை என்று கருதப்பட்டதனால் மேல்முறையீட்டின் அடிப்படையில் தண்டனை அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. புத்த மதம், கிறித்தவ மத கூற்றுக்களை இணைத்து அவர் தனது வழிபாட்டு முறைகளை நிறுவியிருக்கின்றார். 2 சிறுமிகளை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்ததாக நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் அடிப்படையில் குற்றத்தையும் ஒப்புக்கொண்டார். தனது அநாகரிகமான செயல்களுக்கான பொறுப்பை ஒப்புக்கொண்ட அதேவேளை திசநாயக்கா தனது செயல்களை நியாயப்படுத்த முயன்றதாகவும் சொல்லப்படுகின்றது. இலங்கையில் பயங்கரவாத தாக்குதல்கள் இடம்பெறலாம், பிரித்தானியா எச்சரிக்கை. இலங்கையில் பிரபலமான சுற்றுலா தலங்களில் பயங்கரவாத அச்சுறுத்தல் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருப்பதாக பிரிட்டன் பயணிகளுக்கு இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சு எச்சரிக்கை. பிரபலமான சுற்றுலா தலங்களை பயங்கரவாத குழுக்கள் குறிவைக்க வாய்ப்பிருப்பதாகவும் பிரிட்டன் வெளியுறவு அலுவலகம் கடந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் தேதி தமது பயண ஆலோசனைகள் தெரிவித்திருக்கின்றனர். அதனை புதுப்பித்து வெளியிட்டுள்ள ஆலோசனையில் இந்த எச்சரிக்கை வழங்கப்படுகிறது. இலங்கை செல்லும் இங்கிலாந்து நாட்டவர்கள் நெரிசலான பொது இடங்களை தவிர்த்தும் தங்கள் சுற்றுப்புறங்களில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் கடற்கரை, பார்கள், உணவகங்கள் போன்ற பிரபலமான சுற்றுலா தலங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்று பிரித்தானிய பயண எச்சரிக்கையை வழங்கியிருக்கின்றனர். உலகளவில் இங்கிலாந்தின் நலன்களை அதன் மக்களையும் பாதிக்கும் பயங்கரவாத தாக்குதல் அச்சுறுத்தல் அதிகமாக இருக்கிறது. வெளிநாடுகளில் இருக்கும்போது பயங்கரவாத தாக்குதல் ஏற்படும் ஆபத்தை குறைப்பதற்காக உள்ளூர் ஊடக அறிக்கைகளையும் உள்ளூர் அதிகாரிகளின் ஆலோசனையை பின்பற்றுமாறும் வெளியுறவு அமைச்சு வேண்டி நிற்கின்றது.
இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான தொடர்ச்சியான மோதலின் விளைவாக அதிகரித்து வரும் உலகளாவிய பதட்டங்கள் காரணமாக வெளியுறவு அலுவலகங்கள் சில இடங்களுக்கான பயண ஆலோசனைகளையும் புதுப்பித்திருக்கின்றனர். அமெரிக்காவின் சில இடங்களில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் பிரித்தானியா இந்த பயண ஆலோசனைகள் பற்றிய தகவலையும் வெளியிட்டுள்ளனர். அல் கொய்தா போன்ற பயங்கரவாத குழுக்கள் மோதலுக்கு பதிலளிக்கும் வகையில் தாக்குதல் நடத்த தங்கள் ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். இது யூத, இஸ்ரேலிய அல்லது அதன் நட்பு நாடுகளுடன் தொடர்புடைய சமூகங்கள் நலன்களை இலக்காக கொண்டது என்றும் வெளியுறவு அமைச்சு வேண்டி நிற்கிறது. 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் உட்பட இலங்கையின் பயங்கரவாத தாக்குதலின் வரலாற்று பின்னணியில் இந்த எச்சரிக்கையும் விடுக்கப்படுகின்றது. 20,000 மெட்ரிக் டன் வெங்காயம் இறக்குமதி. 20,000 மெட்ரிக் டன் வெங்காயத்தை முதல் கட்டமாக இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்திருப்பதாக இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் அறிவிக்கின்றது. வெங்காயத்தை இறக்குமதி செய்யும் அரசாங்கத்தின் தீர்மானத்தின் அடிப்படையில் இவை இறக்குமதி செய்யப்பட இருப்பதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ அறிவிக்கிறார். வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கான விலைமனு கோரல் இன்று நிறைவடைகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 186 ரூபா, கனேடியன் டாலர் 208 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 307 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 219 ரூபா, ஸ்டேலிங் பவுண்ட் 370 ரூபா, சுவிஸ் பிராங்க் 329 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 297 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 777 ரூபா, குவைத் தினார் 950 ரூபா, ஓமான் ரியால் 761 ரூபா, கட்டார் ரியால் 80 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 78 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா. கெகலிய ரம்புக்கலவின் குடும்பத்தினருக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகளும் முடக்க நிலைமைகள் நீடிப்போம். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கல அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்புறுதிகள் திட்டங்களை தற்காலிகமாக முடக்குமாறு பிறப்பிக்கப்பட்டிருந்த உத்தரவை 3 மாத காலங்களுக்கு நீடிக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவு. லஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியுள்ளனர். கெகலிய ரம்புக்கல அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு சொந்தமான சுமார் 97 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பெறுமதியான வங்கிக் கணக்குகள், ஆயுள் காப்புறுதி திட்டங்கள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வரை தற்காலிகமாக முடக்கப்பட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முள்ளியவளை வித்யானந்தா அதிபருக்கு எதிராக மக்கள் போராட்டம். வித்யானந்த கல்லூரி அதிபரின் இடமாற்றம் செய்ய கோரி பழைய மாணவர் சங்கம், பாடசாலை அபிவிருத்தி சங்கம், பெற்றோர் இணைந்து கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்கின்றனர். முல்லைத்தீவு முள்ளியவளை வித்யானந்த கல்லூரி அதிபர் கல்லூரியின் வளர்ச்சியை சீர்குலைக்கின்றார். மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கின்றார். 83 ஆசிரியர்களாக இருந்த ஆசிரியர்களின் எண்ணிக்கை 63ஆக குறைத்திருக்கின்றார். பாடசாலையின் ஏனைய ஊழியர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்படுகின்றது.
பாடசாலை சொத்துக்கள் பாதுகாப்பது தொடர்பான வெளிப்படைத்தன்மை இல்லாதிருக்கின்றது. குறிப்பாக உயர்தர மாணவர்களுக்கு சில பாடங்களுக்கு பொருத்தமான பாடம் கற்பிக்கும் ஆசிரியர்கள் இல்லை. பல பாட வேளைகளில் வகுப்புகள் நடைபெறுவதும் இல்லை. இவ்வாறான காரணங்களை குறித்தே போராட்டம் இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி பகுதியில் பிரபல விளையாட்டு வீரர் சடலமாக மீட்பு. யாழ்ப்பாணம் வதிரி பகுதியில் இளைஞர் ஒருவர் விபரீத முடிவினால் உயிரிழந்திருக்கின்றார். காணாமல் போன இளைஞரை உறவுகள் தேடிய போது அவரின் வீட்டுக்கு அருகில் இருக்கும் வீட்டிலிருந்து தூக்கிட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். 33 வயதான உயிரிழந்த இளைஞன் பல்துறைகளில் திறமையான விளையாட்டு வீரர் என்று சொல்லப்படுகிறது. சம்பவத்தில் சடலம் உடல்கூற்று சோதனைக்காக பருத்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. பெறுமதிமிக்க தொலைபேசியை காதலனுக்கு பரிசளித்த பெண் கைது. கைத்தொலைபேசியொன்றை களவாடிய தனது காதலனுக்கு பரிசாக வழங்கிய பெண் ஒருவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நுவரெலியா நீதிமன்ற களஞ்சிய சாலையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்த பெறுமதிமிக்க தொலைபேசி ஒன்று காணாமல் போயுள்ளதாக நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய தொலைபேசி தரவுகளை சோதனையிட்ட போலீசார் காணாமல் போன தொலைபேசியை பயன்படுத்திக் கொண்டிருந்த நபரை கண்டுபிடித்து அவரிடம் மேற்கொண்ட விசாரணையின் போது நீதிமன்ற களஞ்சிய சாலையில் பணிபுரிந்த அவருடைய காதலி அதனை பரிசாக வழங்கியமை தெரிய வருகிறது. இதற்கமைய பிரதான சந்தேக நபரான பெண் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போது 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நுவரெலியா நீதிமன்றம் உத்தரவு. 11 கஞ்சா செடிகளுடன் தோட்ட முகாமையாளர் கைது. அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிளாஸ்கோ தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்த உதவி தோட்ட முகாமையாளர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக அக்கரப்பத்தனை போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் போதகர் அறிவிக்கின்றார். உதவி தோட்ட முகாமையாளர் தனது உத்தியோகபூர்வ தோட்ட பங்களாவில் மரக்கறி தோட்டத்தில் கஞ்சா செடிகளை வளர்த்து வந்துள்ளதுடன் தற்பொழுது 2 அடி உயரத்துக்கு செடிகள் வளர்ந்திருக்கின்றன. போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் விசேட சுற்றிவளைப்பு நடத்தப்பட்டது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை கைப்பற்றப்பட்ட 11 கஞ்சா செடிகளையும் நுவரெலியா நீதிமன்றத்தில் முற்படுத்தியுள்ளனர். 2025ஆம் ஆண்டில் அனுரகுமார ஆட்சியில் நிகழப்போகும் மாற்றங்கள் தான் என்ன? தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தமிழ் மக்கள் மகிழ்ந்திருக்கின்றார்களா? இனவாதத்திலிருந்து விடுபட்டு விட்டார்களா? இலங்கையர் என்ற சிந்தனைகள் வந்துவிட்டார்களா? இப்படியான பொது பார்வைதான் தமிழ் தேசியம் என்ற நிலைப்பாட்டிலிருந்து தமிழ் மக்கள் மெல்ல மெல்ல விலகிச் சென்று கொண்டிருக்கின்றார்களா என்பது இலங்கை தேசியம் என்ற எண்ணப்பாட்டுகள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற நிலைமையும் காணப்படுகின்றது. இது எந்த அளவுக்கு உண்மை? தமிழ் மக்கள் உண்மையில் தமது அரசியல் விடுதலையை அடைந்து விட்டார்களா? இனவாதம் இலங்கையை விட்டு முற்றாக நீங்கிவிட்டதா? JVP அரசாங்கம் இதுவரை யாரும் வழங்காத ஒரு நல்லாட்சியை தமிழ் மக்களுக்கு வழங்கியிருக்கின்றதா என்பது உண்மையா?